MK STALIN பீகார் பிரச்சாரம் புறக்கணித்த மம்தா பானர்ஜி, பாஜகவும் ஆதரவாக மாறிய களம். தமிழக முதல்வர் MK STALIN பீகார் தேர்தலுக்கான பிரச்சாரத்திற்கு சென்ற பின் அங்கே தேர்தல் களம் தலைகீழாக மாறியிருக்கிறது. பொதுவாகவே பீகாரில் மூன்று பிரதான கட்சிகளான பாஜக, ஆர்ஜேடி, ஜேடியு இந்த மூன்று தான் பிரதான கட்சிகள் தான். இதில் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எப்படியோ அப்படித்தான் அங்கே செல்லா காசாக இருக்கிறது. இதில் பாஜகவுடன் நிதிஷ்குமார் இணைந்தால் லல்லு பிரசாத்தின் கட்சி தோல்வியை சந்திக்கும். அதே நேரத்தில் நிதிஷ்குமாரும் லல்லு பிரகாஷ் உடன் இணைந்தால் பாஜக தோல்வியடையும். இதுதான் பீகாரில் தேர்தல் கள நிலவரம். இப்படி இருக்கையில் நிதிஷ்குமாரும் பாஜகவும் கூட்டணி அமைத்திருப்பது பாஜகவின் வெற்றி கிட்டத்தட்ட உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இந்த நிலையில் முதல்வர் MK STALIN பீகார் பிரச்சாரத்திற்கு செல்வதற்கு முன்பே திமுகவில் இருக்கும் சில தலைவர்கள் வேண்டாம் என்று தடுத்திருக்கிறார்கள். இருந்தாலும் அதையும் மீறி தன்னை தேசிய அளவில் முன்னிறுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பாக இதை பயன்படுத்தி MK STALIN பீகார் பயணம் மேற்கொண்டிருக்கிறார். பீகாரில் ராகுல் காந்தி கையில் எடுத்துள்ள ஓட்டு திருட்டு பிரச்சாரம் மக்கள் மத்தியில் பெருசாக எடுபடவில்லை. எப்படி இதற்கு முன்பு ரஃபேல் விமான ஊழல் குறித்து ராகுல் காந்தி பேசியது மக்கள் மத்தியில் எடுபடவில்லையோ அதே போன்ற நிலைதான் தற்பொழுதும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக தேஜஸ்வி யாதவுக்கு பீகாரில் மக்கள் மத்தியில் வரவேற்பு இருந்தாலும் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி போன்றோருக்கு வரவேற்பு இல்லை. மேலும் முதல்வர் MK STALIN யாத்திரை செல்லும் பகுதியில் மக்கள் பெரும்பாலும் கூடவே இல்லை என்கிற தகவல் வெளியாகியுள்ளது. ராகுல் காந்தி தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காக அகிலேஷ் யாதவ், MK STALIN போன்ற மாநில தலைவர்களுக்கு இந்த பீகார் பிரச்சாரத்திற்கு அழைப்பு விடுத்தார். இதில் மம்தா பானர்ஜிக்கு சென்ற அழைப்பை நிராகரித்து விட்டார். இந்த நிலையில் முதல்வர் MK STALIN பிரச்சாரம் பாஜகவிற்கு லாபத்தையும் நிதிஷ்குமார் கூட்டணிக்கு நஷ்டத்தையும் ஏற்படுத்தி இருப்பதாக தற்பொழுது தேர்தல் பீகார் நிலவரங்கள் உணர்த்துகிறது. அதாவது பீகாரில் முதல்வர் MK STALIN பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது அங்குள்ள பாஜகவினர் இதற்கு முன்பு இந்து மதம் குறித்து, இந்தி மொழி குறித்தும், வட மாநிலம் குறித்தும் MK STALIN மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயோ பேசிய பேச்சுக்களை ஹிந்தியில் மொழிபெயர்த்து மக்கள் மத்தியில் வைரல் செய்து வருகிறார்கள். குறிப்பாக சனாதனம் என்பது டெங்கு, மலேரியா போன்றது என உதயநிதி ஸ்டாலின் பேசிய பேச்சுக்களும், இதற்கு முன்பு முதல்வர் MK STALIN Hindu திருமணங்களில் சொல்லப்படும் மந்திரம் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய பேச்சுக்களும் ஹிந்தி மொழியில் பெயர்த்து அங்கே பீகார் மக்கள் மத்தியில் மிக தீவிரமாக பாஜக வைரல் செய்து வருவது தற்பொழுது பீகார் அரசியல் களத்தில் தேஜஸ்வி யாதவ் இப்படிப்பட்ட ஒரு நபரை பீகாரில் பிரச்சாரத்திற்கு அழைத்துள்ளார் என்கிற கோபம் மக்களுக்கு எழுந்துள்ளது. குறிப்பாக MK STALIN பீகாரின் பிரச்சாரம் மேற்கொண்ட பின்பு தேஜஸ்வி யாதவுக்காக இருந்த வாக்கு பாஜக கூட்டணிக்கு செல்லும் நிலை ஏற்பட்டிருக்கிறது என்கிறது தேர்தல் நிலவரம். அந்த வகையில் ராகுல் காந்தி மு.க. ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்த தன்னை முன்னிலைப்படுத்த முயற்சித்தார். ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை ஸ்டாலின் பயன்படுத்தி கொண்டு தேசிய அளவில் தன்னை முன்னிலைப்படுத்த முயற்சித்தார். இறுதியில் இது பாஜகவுக்கு ஆதரவாக அமைந்துவிட்டது என்கிறது பீகார் தேர்தல் களம்.